இந்த பக்கம் அப்படிதான் நினச்சிக்குவாங்க சிஸ்டர். அங்கே எப்படின்னு எனக்கு தெரில. ம். ஜோதிமா ஒரு பெரிய உருட்டுக்கட்டையை எடுத்து வைங்க தம்பி வந்துச்சுன்னா அப்படிங்கிறாங்க. சுதாக்கா உங்களுக்கு தான் ஆசை. சுதாக்கா உங்களுக்கு தான் ஆசை அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிக்கிறேன். அம்மாவுக்கெல்லாம் ஆசை இல்லைப்பா. புடலங்காய் போ அப்படிங்கிறாங்க. ஏதாவது பேசி கொஞ்சம் முத்தி போச்சு வார்த்தைன்னா சொல்லுவாங்க, போப்பா ஏய் பெரிய புடலங்காய் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க போ அப்படிம்பாங்க. அதானே சிஸ்டர்? எனக்கு புரியல அந்த பக்கம் எப்படின்னு, அதனால சொல்லுங்க. இந்த கிராமத்து சைடில் சொல்லுவாங்க அது மாதிரி. ரொம்ப பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் தர்க்கம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏப்பா அந்த சமாதானம் பண்ண வர்றவங்க சொல்லுவாங்க, ஏப்பா அவன் தான் பேசிக்கிட்டே இருக்கானே நீயும் பேசிக்கிட்டே இருக்க, போப்பா பெரிய புடலங்க மாதிரி பேசிக்கிட்டே இருக்க போ அப்படிம்பாங்க. கதவை தட்டுற சத்தம் கேக்குதா அப்படிங்கிறாங்க. யாருக்கிட்ட? ஜோதி சிஸ்டர்கிட்ட கேட்குறீங்களா? பொம்மையெல்லாம் பயங்கரம் எப்பா. அக்கா பாசித் சுதா பாய் அப்படிங்கிறாங்க நம்ம அக்கா பாசித் சுதா பாய் அப்படிங்கிறாங்க நம்ம ஜோதி சிஸ்டர். இருக்கிற குளிரில் இவங்க ரெண்டு பேரும் ஏசியை போட்டுட்டு என்னை ச ஓ வீட்டில் என்னோட பேரம்பேத்தி ரெண்டு பேரும் ஏசியை போட்டுக்கிட்டாங்களா? அவங்களுக்கு அது ஏற்றுக்குதுமா, அதை நம்ம சொல்லக்கூடாதுல்ல. பேர பிள்ளைங்க போட்டுக்கிட்ட விடுங்க. குளிர் தான் மழை மாதிரி பெய்யுதுமா. காலையில் பார்த்தா மழை சொட்டு மாதிரி சொட்டுது. பாய் சொல்கிறாங்க நம்ம சுதா, நம்ம ஜோதி சிஸ்டர். சரி வேலை ஏதோ இருக்கும் போல இருக்குது, பார்த்துட்டு வாங்க ஜோதிமா. எனது அருமை சகோதரி வந்து வேலை இருக்குங்கிறாங்க. தம்பி வேற போய் சும்மா வேலை கொடுக்கும் போல இருக்குது. விருந்தாடி போகிறதுனால டிஃபன் ஏதாவது செய்யணும்ல. பாய் ஜோதிமா அப்படிங்கிறாங்க எனது அருமை மகள். பார்த்தீங்களா நான் வந்திருக்கேன் சொல்லி என்னை கவனிக்க பாய் சொல்கிறாங்க. ஆமாம், அதை நானே சொல்லிட்டேனே. புள்ள வீட்டுக்கு போயிருக்கீங்க, அப்புறம் உங்களை கவனிக்கணும், டிஃபன் பண்ணி கொடுக்கணும், டீ போட்டு கொடுக்கணும். அதனால எங்கள் சிஸ்டர் வந்து லைவ்ல இருந்து பாய் சொல்கிறாங்க. வராத விருந்தாடி வந்திருக்குங்க அப்படின்னு.
ஓ, கேட்காமல் இல்லாமல் கதவு தட்டினால் எப்படி? நிதானமா? வேற வழி தெரியல ஜோதி சித்தி, அதான் மறந்து விட்டேன். ஓ, அதான் பறந்து விட்டேன். வேற வழி தெரியல ஜோதி சித்தி, அதுதான் நான் பறந்து விட்டேன் அப்படிங்கிறாங்க நம்ம பாசி தம்பி. அப்படியே பறந்து போய்விடு தம்பி, பறந்து போய்விடு அப்படிங்கிறாங்க. சுதாக்கா உருட்டுக்கட்டை காணோம் அப்படிங்கிறாங்க நம்ம பாசி தம்பி. எனக்கே சோறு இல்லை, இதில் நீ வேறயா அப்படின்னு கேட்குறாங்க. ஏப்பா, எங்கள் சிஸ்டருக்கே சோறு இல்லையா, இதில் நீ வேற எதுக்கு?